ஓம் சாய்ராம். என் அழகு செல்வமே, உன் சாயப்பா உன்னை காண வந்துள்ளேன். சற்று நான் கூறுவதை கேட்டுவிட்டு செல். எதற்காக கவலை கொள்கிறாய்? உன்னை யார் என்ன குறை கூறினாலும் நீ அவற்றை பொருட்படுத்தாமல் உன் முன்னேற்றத்திற்கான பாதையில் தொடர்ந்து முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றும் உன் சாயப்பா இருக்கையில் நீ யாரை நினைத்தும் கவலை கொள்ளாதே. அவரவர்களுக்கான செயல்களின் கர்ம வினைகளை நிச்சயம் அவரவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆதலால் நீ எப்போதும் நல்லது மட்டுமே செய் என் குழந்தையே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இது உன் சாயப்பாவின் உண்மையான சொற்கள். என் சொற்களின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து காத்திரு. இனி உனக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம்.